Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
ஈஸ்வரிராஜ் அவர்களை பேச வருமாறு அழைக்கிறேன். ஜாமக்கோள் பிரசன்ன வித்தகர் ஈஸ்வரிராஜ் அவர்கள், திருப்பூரை சேர்ந்தவர் ஈஸ்வரிராஜ் அவர்கள்.
ஓம் குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். திரிசக்தி ஜோதிட ஆராய்ச்சி மையத்துக்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்து நிலைமுறை போலும் எயிட்டினை நந்தி மகந்தனை ஞான குழுந்தனை புந்தில் வைத்தடி போற்றுகின்றமே. முதல் கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கி, எனது குலதெய்வமான அருள்மிகு நைனாமலை வரதராஜ பெருமாளை வணங்கி, எனது உபாசன தெய்வமான ஸ்ரீ லலிதாம்பிகையை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த எனது அனைத்து குருமார்களையும் வணங்கி, எனது தாய் தந்தையை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்க வைத்த எனது கணவரையும் வணங்கி எனது பேச்சை தொடங்குகிறேன். இன்றைக்கி நான் பேச இருக்க நான் வந்து திருப்பூரில் ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட நிலையம். என்னோடய பேர் ஈஸ்வரிராஜ். இன்றைக்கி நான் பேச இருக்க தலைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாமக்கோள் பிரசன்னம். அதாவது நம்ம பலன் சொல்கிறதுக்கு நிறைய முறைகள் இருக்குது, நிறைய பிரசனங்கள் இருக்குது. ஆனால் இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படிங்கிறதுனா என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, இந்த மற்ற பிரசனங்களுக்கெல்லாம் நம்ம நேரம், காலம், ஆச்சாரம், அனுஷ்டானம் எல்லாம் தேவை. ஆனால் இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்துக்கு எதுவுமே தேவையில்லை. அதாவது காலம் நேரம் எதுவுமே தேவையில்லை. நம்ம மனசில் எந்த நேரம் கேள்வி உதிக்குதோ அந்த நேரம் நம்ம பிரசன்னம் பார்த்து கேட்கலாம். அதே போல் நம்ம பிரசனத்துக்கு பலன் சொல்கிறவங்க நம்ம எந்த ஊரில் இருக்கிறோமோ அந்த ஊரை மையமாக வச்சு நம்ம பலன் சொல்லணும். அதே போல் வந்து இந்த பிரசனத்தில் சில விதிமுறைகள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரசனத்துக்கு கால நேரம் ஒன்றும் தேவையில்லை. அதே போல் இந்த பிரசனம் பார்க்குறதுக்கு வந்து அதாவது ஒரு விளையாட்டுக்காண்டிலாம் கேட்கக்கூடாது, ஹாபிக்காண்டிலாம் கேட்கக்கூடாது. பிரசன்னம் உண்மையான கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த பிரசன்னம் வந்து பொழுதுபோக்குக்காண்டி கேட்கக்கூடாது அப்படின்ட்டோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம என்ன கேள்வி கேட்குறோமோ அந்த கேள்விக்கு உண்டான இதை மட்டும்தான் நம்ம இங்கே சொல்ல முடியும். அதே போல் பிரச்சனை வந்து நெகட்டிவாக வந்தாலும் நம்ம அந்த பலன் சொல்லிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகம் பார்க்க வரப்ப என்ன சொல்லுவோம், டைம் சரியில்லைன்னா கொஞ்சம் டைம் சரியில்லை, இப்போ தசாபுத்தி உங்களுக்கு சரியில்லை, ஓராண்டு சரியில்லை, இல்லை ஒரு 6 மாதம் சரியில்லை, நீங்கள் இந்த கோயில் வழிபாடு பண்ணுங்கள், இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த தசாபுத்திகள் படி நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த பிரசன்னத்தில் அவங்க நம்ம நெகட்டிவாக சொல்லக்கூடாதுன்னுலாம் நம்ம மறைக்கக்கூடாது. நம்ம பிரசனத்தை உண்மையாக என்ன வருதோ அதை சொல்லணும். அப்போ தான் நம்ம பிரசனை ஜெயிக்கும். ஏன்னா இந்த பிரசனை வந்து எதுக்காண்டி நம்ம கேள்வி கேட்குறோம்னா, இப்போ ஒரு விஷயத்துக்கு நான் போக போகிறேன், அது நடக்குமா நடக்காதா, இப்படி அதாவது நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு இப்போ நம்ம இந்த கருத்தங்கக்கே வர்றேன், இங்கே போய் நான் பேச போகிறேன், நான் இந்த பேசினா ரீச் ஆகுமா, எனக்கு அங்கே அது மூலயமா நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்குமா, இல்லை நான் போகிற இடத்துல என்னை எப்படி நடத்துவாங்க, இந்த மாதிரி கேள்வி இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் இந்த பிரசன்னம் பார்க்கலாம். அப்படிங்கிறப்ப நம்ம நெகட்டிவாக வந்தாலும் நம்ம அந்த நெகட்டிவாக சொல்லணும், அப்போ தான் நம்ம பிரசனத்தில் ஜெயிக்க முடியும். இப்போ உங்களுக்கு டைம், அதாவது இந்த பிரசன்னம் உங்களுக்கு சரியில்லை போயிட்டு இன்னொரு டைம் கேள்வி கேளுங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடாது. அந்த நேரம் என்ன பிரச்சனை வருதோ அதை நம்ம இப்போ சொன்னால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து நம்மளுக்கு நாமே பிரச்சனை போட்டுக்கலாம், ஆனால் இருந்தாலும் மன தைரியம் வேணும். ஏன்னா நெகட்டிவான பலனாலும் அதை நம்ம ஏற்றுக்க மன தைரியம் வேணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து நமக்கு ரத்த உறவு முறை உள்ளவங்களுக்கு, அதாவது நம்மளுக்கு நம்ம உறவு முறை, நம்ம நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள், இவங்களுக்காண்டி தான் பிரச்சனை கேட்கணும். சும்மா யாரோ ஒருத்தருக்காண்டி எல்லாம் நம்ம பிரச்சனை கேட்கக்கூடாது. அப்போ இந்த பிரசனத்துக்கு இந்த விதிமுறைகள்லாம் சரி. இந்த பிரசனத்தில் என்ன ஒரு, அதாவது இந்த பிரச்சனை எப்படி, அதுக்கு வந்து ஒரு கணக்கு இருக்குது. இருந்தாலும் இந்த பிரசனத்தை ஒரு ஃபார்முலா சொல்கிறேன். அதாவது அதில் மெயினானது வந்து உதயம், ஆருடம், கவிப்பு. அப்போ இந்த பிரசனத்தில் என்னென்னா உதயத்தை நோக்கி எந்த கிரகம் வருது, உதயம் ஆருடம் எத்தனை பாவகமாக வருது, கவிப்பு எந்த பாவகத்தில் இருக்குது, கவிப்பு எந்த கிரகத்தை கவிக்க போகுது, இதெல்லாம் தான் அந்த பிரசனத்தை வச்சு நம்ம பதில் சொல்ல முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 10ஆம் தேதி, அதாவது இப்போ 10/12/2024 முந்தா நாள் செவ்வாய்க்கிழமை வந்து நம்மள்ட்ட ஒரு ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து 1996 பிறந்த பையன். திருமணம் இப்போ கிட்டத்தட்ட வயசு பார்த்தீங்கன்னா 28 வயசு முடிஞ்சு 29 வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க வீட்டில் 2 வருஷமாக வந்து பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஒரே பையன், நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு. அவங்க குடும்பம் வந்து கொஞ்சம் ஆச்சாரம் உள்ள குடும்பம், ஒரு சமூகம் கட்டுப்பாட்டில் உள்ள குடும்பம். அப்போ நாங்கள் பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஏன் தெரியல என் பையன் வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டே இருக்காப்புல அப்படின்னு வந்து நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்குறாங்க. அப்போ நான் வெளியில் அவங்க பார்த்து கொஞ்சம் எங்களை பயமுறுத்துறாங்க, ராகு கேது செவ்வாய் இதெல்லாமே இருக்குது, பயமுறுத்துறாங்க, கொஞ்சம் என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்க வராங்க. இப்போ அவங்க ஜாதகத்தை போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா மீன லக்னம், லக்னத்திலே கேது சனி பகவான், 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னியில் புதன் ராகு, சனி பகவான் 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு, செவ்வாய் 4ஆம் பார்வையாக பார்க்குது, அங்கேயே ராகு கேது ராகு, பாதகாதிபதி புதன் வந்து அங்கேயே ஆட்சி உச்ச பலத்தோட வலுவாக இருக்கிறாரு. சரிங்க, இப்போ உங்கள் ஜாதக அமைப்பு, அந்த பையனோட ஜாதக அமைப்பு ராகு கேது ஜாதகம் தான் அப்படின்னு அந்த ஜாதகத்தை பற்றி நம்ம பலன் சொல்லிட்டோம். அப்போ சரி, என்ன காரணத்துக்காண்டி அந்த பையன் வேண்டாங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட கேட்குறாங்க. அப்போ அந்த நேரம் ஒரு பிரச்சனை நம்ம போட்டோம். அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தா 10/12/2024 15:41 செவ்வாய்க்கிழமை போட்ட பிரசன்னம். பார்த்தீங்கன்னா உதயம் வந்து கன்னி உதயம். அதாவது இப்போ ஏன் நான் இதை சொல்ல வரேன்னா, இந்த ஜாதகத்துக்கும் இந்த பிரசன்னத்துக்கும் என்ன ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறத இந்த பிரசன்னத்து மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஏன் அந்த பையன் கல்யாணம் வேண்டாங்கிறாப்புல அப்படின்னு.
அப்போ கன்னி உதயம், உதயத்தை கடந்தது பாம்பு, உதயத்தை நோக்கி 11 கூடிய சந்திரன், 6உடன் 4ஆம் பாவகம், 7ஆம் இடத்துல கவிப்பு குளிகை, உதயாதிபதினு சொல்லக்கூடிய புதன் போய் 7ல், புதனை வந்து கவிப்பு கவிக்குது. அப்போ அந்த 7 கூடியவர் 8ல். அப்போ இந்த பிரச்சனை வச்சு நம்ம சொன்னோம், அதாவது உங்கள் பையன் வந்து ஒரு வேறு மதம் இல்லை வேறு சமூகம் சார்ந்த பையனை பொண்ணை விரும்புகிறாங்க, அதனால தான் அவங்க கொஞ்சம் திருமணத்துக்கு தாமதப்படுத்துகிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு சமூக கட்டுப்பாட்டில் இருக்கிறீங்க, நம்மளை வந்து நம்ம சொன்னால் அதை அவங்க சம்மதிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்துலையும் அந்த பையன் மறைமுகமாக அந்த பையன் வாழ்ந்துக்கிட்டு இருக்காப்புல, நீங்கள் என்னன்னு கொஞ்சம் கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். இப்போ ஏன் இதை சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயாதிபதி போய் நீச்சத்தில், அப்போ தெளிவான முடிவு எடுக்க முடியல அப்படிங்கிறது அந்த பையனோடது. 7ஆம் இடத்துல கவிப்பு. அப்போ இந்த திருமண பிரசனத்துக்கெல்லாம் வந்து 7ஆம் இடத்துல 5ஆம் இடத்துல கவிப்பு இருந்தாலே அவங்க லவ் காதலில் இருப்பாங்க, மன விருப்பத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறது தான். அதே போல் உதயத்தை நோக்கி வந்து சந்திரன், அந்த சந்திரன் வந்து 11 கூடியவர். அப்போ 11ஆம் இடங்கிறது நம்ம அபிலாஷையே ஆசைன்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ இந்த பிரசனங்கிறது வந்து நம்ம பாரம்பரியப்படி தான். அப்போ சந்திரன் வந்து மனதுக்காரகன் தான். அப்போ உதயத்தை நோக்கி 11 கூடிய சந்திரனும் வராரு. உதயத்தை கடந்தது பாம்பு. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதயத்தை நோக்கி வர கிரகத்தை வச்சும் நம்ம வரப்போகிற பலன் சொல்லலாம், உதயத்தை கடந்த கிரகத்தை வச்சு அவங்க கடந்த கால நிகழ்வை சொல்லலாம். அப்போ உதயத்தை கடந்தது பாம்பு அப்படிங்கிறப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாம்புனால என்ன ராகுகேது, அதுதான் ஒன்றாக நான் வந்து இந்த பிரசனத்தில் பாம்புன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம 9 கிரகம், ஆனால் இந்த ஜாமுக்கள் பிரசனத்தை வந்து 8 கிரகமாக மாற்றி அதை பேக்கில் வருவாங்க அப்படிங்கிறது தான் இதோட இது. அப்படிங்கிறப்ப அந்த பாம்புங்கிறப்ப பாம்புனா என்னது, போலி, கலப்படம், வேறு சமூகம், வேறு மதம், இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம், மறைமுகம், திருட்டுத்தனம், இதெல்லாமே சொல்லக்கூடிய இடம். அப்படிங்கிறப்ப உதயத்தை கடந்தது பாம்பு. அப்போ நான் ஒன்றும் சொல்லலாம், அம்மா உங்கள் பையன் வந்து வேறு மதம் சார்ந்த பையனை பொண்ணை விரும்புகிறாங்க, நீங்கள் என்னன்னு கேட்டு பாருங்கள், அந்த பையனோட ஜாதக அமைப்பும் அந்த மாதிரி தான் இருக்குது, நீங்கள் சமூகத்துக்காண்டி அந்த பையனை வந்து வேண்டான்னு சொல்லாதீங்க, அவன் லைஃப் வீணாக போயிடும், அதனால நீங்கள் போய் கேட்டு கொஞ்சம் கேட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதே போல் நேற்று தான் ஃபோன் பண்ணாங்க, ஆமாங்க நாங்கள் 2 வருஷமாக கேட்காது, இப்போ உங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்த பிறகு நாங்கள் கேட்டோம், ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி, இப்போ எங்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி தான் அமைப்பு இருக்கா, எங்கள் சமூகத்தெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க, நீங்கள் கொஞ்சம் அந்த மாதிரி தான் அந்த பையனுக்கு ஜாதக அமைப்பு இருக்குது, அதனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணி வைங்க, வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போ இந்த பிரசன்னத்து மூலயமா நம்ம ஜாதகமும் ஒரு பக்கம் பார்த்து அதே நேரம் நம்ம பிரசனமும் பார்க்குறப்போ என்ன விஷயத்துக்கு இவங்க இதனால தாமதமாகுது, இல்லை என்ன விஷயம் இவங்களுக்கு மறைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரசனம், இப்போ ஒருத்தர் வந்து நான் பார்ட்னரோட சேர்ந்து தொழில் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அப்போ கடக உதயம் வருது. கடக உதயம் உதயாதிபதி சந்திரன் வந்து உதயத்தை நோக்கியே பலமாகவே இருக்கிறாரு. அப்போ அவங்க கேள்வி கேட்டவங்க பலமாகவே இருக்கிறாங்க, தொழில் செய்யலாம் அப்படின்னு. ஆனால் 7ஆம் இடத்துல வந்து குரு நீச்சம் அப்படிங்கிறப்ப 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா பாம்பு, 12ஆம் இடத்துல கவிப்பு, கவிக்க போகிறது பாம்பு. இப்போ வேற ஒன்றும் சொல்லலை, வேண்டாம், பார்ட்னர் இது உங்களுக்கு ஆகாது, நீங்கள் தனியாக செய்கிறப்ப உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா பார்ட்னர் ஒரு நெருக்கடி பிரச்சனையை கொடுக்கும். 7ஆம் இடத்துல குரு நீச்சம் அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம அவங்களுக்கு அந்த ஒரு எதையுமே பார்க்கல, அவங்க கேள்வி கேட்ட ஒரு அந்த நேரம் மணியை மட்டும் வச்சு நம்ம அந்த பதில் சொன்னோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொன்று நம்மளுக்கு ரொம்ப வேண்டிய நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். அப்போ அவங்க வந்து நான் இங்கேருந்து கோயம்புத்தூர் போய்கிட்டு இருக்கேன், எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஃபோன் பண்ணுறப்ப கூட நான் ஃபோனை எடுக்க முடியல, பஸ்ஸில் போய் அங்கே ஈவினிங் தான் நான் ஃபோனை எடுக்கிறேன். ஃபோனை இப்போ எடுத்துகிட்டு என்ன கேட்குறேன், என்ன எதுக்குங்க கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இப்படி எங்கள் அத்தை வந்து எனக்கு அம்மா போல், அவங்க வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக வந்து ரொம்ப ஒரு காலெல்லாம் எடுத்துட்டாங்க, சுகர் பேஷண்ட்டு, ரொம்ப கிரிட்டிக்கலாக, அதாவது எப்போ போனால் பரவாயில்ல, அதாவது அவங்க ஆத்மா சாந்தி அடைந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற நிலைமையில இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அப்போ உங்கள் பிரசனத்தை பார்த்து சொல்லுங்கள், இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம், கிட்டத்தட்ட 2-3 லட்ச ரூபா செலவாயிடுச்சு, நாங்கள் வீட்டுக்கு கொண்டு போகலாமா அப்படின்னு அவங்க கேள்வி. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க கேட்ட நேரத்தை கூட நான் பிரசன்னம் எடுக்கல. அவங்க எனக்கு மொத மொத ஃபோன் பண்ணாங்களே, ஏன்னா அந்த பிரசனத்தில் நம்ம ஒரு கேள்வி கேட்க போகிறப்ப எந்த நேரம் மொத மொத உதிக்குதோ அந்த நேரத்தை வச்சு போகிறப்ப அப்படியே அக்யூரேட்டாக வரும். அவங்க எனக்கு காலையில் கேட்ட நேரத்தை வச்சு நான் பிரசன்னம் போட்டேன். அந்த பிரசனத்தில் பார்த்தீங்கன்னா மீன உதயம், ஆருடம் அங்கே உள்கட்டத்தில் யமகண்டன், உதயத்தை நோக்கி பாம்பு. அப்போ உதயத்தை நோக்கி பாம்புங்கிறப்ப நெருக்கடி பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா பாம்பு போய் உதயத்துலேயே ஆருடம் யமகண்டன்லாம் இருக்குது. அந்த பாம்பு போய் உதயத்தை கவிக்க போகுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உதயத்துக்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து 7ல் போய் நீச்சம். இவங்க சொன்னது வந்து என்னோட அத்தை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சுக்கிரன் காரக கிரகம், இந்த பிரசனத்தில் வந்து பாவக கிரகம் காரக கிரகம் கிடக்கூடாது. அப்போ அந்த சம்பவம் நெகட்டிவாக நடக்கும் அப்படின்னு சொல்லி தான். அப்போ சுக்கிரன் போய் நீச்சத்தில் இருக்கிறாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சந்திரன் கவிப்பு வந்து 4ஆம் இடத்துல, கவிப்பு கவிக்க போகிறது சந்திரனை. அப்போ இவங்க என்ன சொன்னது என்னோட தாய்க்கு நிகராக என்னோட அத்தை. அப்போ சுக்கிரனும் இங்கே அவுட்டு, அங்கே சந்திரனும் அவுட்டு. அப்போ தாயே அத்தை ரெண்டும் ஒன்று, அந்த ரெண்டு கிரகமே அவுட் ஆயிடுச்சு. அப்போ இவங்க இதே பாசிட்டிவாக எனக்கு வேறு ஆஸ்பத்திரி மாற்றினா இவங்க உடம்பு குணமாகுமானா கண்டிப்பாக நீங்கள் வேறு ஆஸ்பத்திரி மாற்றுங்க உடம்பு குணமாகும்னு சொல்லலாம். ஏன்னா உதயத்தை நோக்கி 6 கூடிய சூரியனே உதயத்தை கடந்துட்டார். அப்போ 6ஆம் இடம் நோய், உதயத்தை கடங்கிறப்ப 12ஆம் இடம். அப்போ 12ஆம் இடங்கிறது மருத்துவமனை இதெல்லாமே சொல்லக்கூடிய இடம். அவங்க ஆல்ரெடி இந்த பிரச்சனை உண்மையான்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு அது கரெக்டு. இப்போ இவங்களை வந்து நம்ம நான் சொன்னது என்னன்னா ரொம்ப நெகட்டிவாக இருக்குது பிரசனம். நம்ம ஏன்னா தெரிஞ்சவங்க ரொம்ப நெருங்கிய க்ளோஸு, நம்ம அவங்கள்ட்ட போய் இதை பற்றி சொல்லவுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. அதான் அந்த பிரசனத்தில் ஒரு சக்ஸஸ் என்னன்னா நம்ம என்ன நெகட்டிவாக வந்தாலும் அதை சொல்லிடணும். அப்போ இது பிரசனம் ரொம்ப நெகட்டிவாக இருக்குது, நான் இப்படியும் கூட சொன்னேன், நீங்கள் வேறு ஹாஸ்பிட்டல் கூட மாற்றி பாருங்கள் அப்படின்னு. இல்லைங்க, நீங்கள் ஏதோ மறைக்கிறீங்க, நீங்கள் உண்மையை ஏதோ அதை சொல்லிடுங்க, ஓப்பனாக சொல்லிடுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஏன்னா அவங்க நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிறப்ப. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வீட்டுக்கே கொண்டு போயிருங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ அவங்க குணமாகணும்னா நம்ம வீட்டுக்கு கொண்டு வர தேவையில்லை, இன்னொரு ஹாஸ்பிட்டல் மாற்றிருக்கலாம். 4ஆம் இடத்துல கவிப்பு, அப்போ அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு நெகட்டிவான பலன் தான் தரும். அப்போ நீங்கள் வீட்டுக்கே கொண்டு போங்க அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. அதே போல் வீட்டுக்கு கொண்டு வந்து சாயந்தரமே அவங்க இயற்கை எழுதிட்டாங்க. அப்படிங்கிறப்ப அந்த இதை இன்னொரு ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அங்கே போய் அவங்க இதாகி இன்னும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாலே அங்கே போஸ்ட்மார்ட்டம் அது இதுன்னு பண்ணி அவங்க வீண் அலைச்சல். அப்போ இன்னொரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாலும் அங்கே 2-3 லட்சம் ஃபஸ்ட்டு வந்து செக்கப் பண்ணுவாங்க, 2-3 லட்சம் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் இந்த பிரச்சனை மூலயமா நம்ம தீர்வு சொல்லப்பட்டது. மறுநாளே நம்மளுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நாங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தோம், கூப்பிட்டு வந்தோடனே அன்றைக்கி நைட்டே இதாகிட்டாங்கங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த பிரச்சனை வந்து இப்படி பார்த்து நம்ம சொல்கிறப்ப ஒவ்வொரு விஷயத்திலும் சக்ஸஸ் கொடுக்குது. இப்போ நம்ம வந்து ஜாதகம் இருக்கிறவங்க இல்லாதவங்க யாருனாலும் இந்த பிரசன்னம் பார்க்கலாம், எந்த கேள்விக்குனாலும். ஆனால் கேள்வி வந்து உண்மையாக இருக்கணும். அப்படிங்கிறப்ப இந்த பிரசன்னம் 100% சக்ஸஸ் கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரசனம், இப்போ ஒரு நான் இன்டர்வியூக்கு போகிறேன், எனக்கு அந்த வேலை கிடைக்குமா, இங்கேருந்து பெங்களூர் போகிறான் அந்த பையன், அப்போ ஒரு வேலையை எதிர்பார்த்து போகிறான் ஐடி கம்பெனியில், அந்த வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ வந்து நான் சொன்னது வந்து இந்த வேலை நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்காது, அடுத்த இந்த வேலை போய் அடுத்த இன்னொரு வேலை தான் கிடைக்கும் அப்படின்னு. அதை எப்படி நாங்கள் இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணி தான் அந்த வேலைக்கு போகிறோம், எங்களுக்கு எப்படி கிடைக்காது அப்படின்னாங்க. சரி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னாச்சு. அதே போல் போய் கரெக்டாக ஒரு மாதம் கூட அந்த பையன் அங்கே வேலை செய்யலை. ஒரு மாதம் வேலை செஞ்சாப்புல அந்த கம்பெனியில் ஏதோ கொஞ்சம் வேலை செய்ய முடியல. அடுத்து அந்த பையன் அந்த வேலையை கேன்சல் பண்ணிவிட்டு அடுத்து இன்னொரு வேலை பார்த்து இன்னொரு வேலைக்கு வந்திருக்காப்புல. அப்போ இந்த பிரசன்னம் மூலயமா நம்ம அவங்களுக்கு நிரந்தரமான பதில் சொல்ல முடியுது அப்படிங்கிறதான். இந்த பிரசன்னத்தோட கால அளவு அப்படிங்கிறப்ப 6 மாதம். நம்ம சொன்ன பலன் வந்து அவங்களுக்கு அந்த 6 மாதம். அந்த 6 மாதம் அடுத்து அதே கேள்விக்குன்னா நம்ம அடுத்த பிரசனத்தை பார்க்கணும். அதே போல் இந்த பிரசனத்தில் வந்து அந்த 5 நிமிஷத்தில் கேட்குற கேள்வி இப்போ ஏன் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சாரத்தை வச்சு நம்ம எடுப்போம், இல்லைன்னு சொல்லலை. பிரசனம் எடுக்காது 100% வரும். என்னென்னா அது வந்து 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா லக்னம் மாறும். சந்திரன் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு ராசியில் இருப்பார். ஆனால் இந்த பிரசனங்கிறது இந்த உதயம் 1 மணி நேரத்துக்கு ஒருக்கா தான் 12 கட்டத்தை சுற்றும். ஆனால் இந்த ஆருடம் கவிப்புங்கிறது 4-5 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா மாறக்கூடியது. அப்படிங்கிறப்ப இப்போ ஒரு பிரசனம் நம்மள்ட்ட கேட்குறாங்க, இதே ஒரு கிளைண்ட்டு அடுத்து இவங்க போன பிறகு ஒரு 10 நிமிஷத்தில் வராங்க. அப்போ அவங்களுக்கு வேறு விதமாக பலனும் இவங்களுக்கு வேறு விதமாக பலனும் கண்டிப்பாக சொல்லும். 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா மாறுறப்ப கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த சக்ஸஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மத்திய அரசு மாநில அரசு இந்த மாதிரி இதெல்லாம் வேலைக்கு போகலாமா அப்படிலாம் கேட்டு வராங்கன்னு வைங்களேன், அவங்களுக்குலாம் அந்த பிரசனத்தை சூப்பராக சொல்லலாம். அப்படி பார்த்தா போலீஸ் இராணுவத்தில் எனக்கு வேலை கிடைக்குமான்னு கேட்குறாங்க. அப்படிங்கிறப்ப ஒன்றுமில்ல, அதுக்கு உண்டான காரகிரகத்தை நம்ம எடுத்தால் சரி. செவ்வாய் வந்து கவிப்பில் மாட்டக்கூடாது, செவ்வாய் நீச்சத்தில் இருக்கக்கூடாது. அதுதான் செவ்வாய் உச்சத்தில் இருந்தவங்க கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். அதே போல் இந்த உதயம் ஆரோடம் ஆறட்டா வரக்கூடாது. மற்றபடி இப்போ அரசு சம்மந்தப்பட்ட வேலை கேட்குறாங்க அப்படின்னா சூரியன் வந்து கவிப்பில் இருக்கக்கூடாது. அதே போல் குழந்தைக்கு கேட்க வராங்கன்னு வைங்களேன், அப்போ குரு வந்து அங்கே கவிப்பில் இருக்கக்கூடாது, 5ஆம் இடம் கிடக்கக்கூடாது. அதே போல் திருமணத்தை பற்றி ஒரு ஆண் திருமணத்தை பற்றி கேட்க வராங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து கவிப்பில் இருக்கக்கூடாது, சுக்கிரன் நீச்சமாகக்கூடாது, 7ஆம் இடம் பலமாக இருக்கணும். அதே போல் ஒரு பெண் திருமணத்துக்கு கேட்க வராங்கன்னா அங்கே செவ்வாய் பலமாக இருக்கணும், செவ்வாய் நீச்சத்தில் இருக்கக்கூடாது. அதே போல் படிப்பு சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்குறாங்கன்னா புதன் நல்லா இருக்கணும், அவர் போய் நீச்சத்தில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரிலாம் சில சில ரூல்ஸ் இருக்குது, நம்ம பார்க்க பார்க்க அவங்களுக்கு தெரியும். இப்போ இந்த பிரசனத்தை வச்சு நம்ம வந்து எல்லா விதமான கேள்விகளுக்கும் நம்மளால் கண்டிப்பாக பதில் சொல்ல முடியும். இது போல் நிறையா நான் ஜாமக்கோள் பிரசனத்தை பற்றி நிறையா நான் பேசிக்கிட்டு இருக்கேன், எல்லா மேடையிலையுமே பேசி நிறையா சக்ஸஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் பிரசனம் எதுவும் தேவைப்பட்டப்ப நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னா 9994031853. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ண எந்நேரம்னாலும் நீங்கள் பிரசன்னம் கேட்கலாம். ஆனால் நைட்டு 12 மணிக்கெலாம் கூப்பிடக்கூடாது. அந்த நேரம் உங்களுக்கு கேள்வி உதிச்சுச்சுன்னா அந்த நேரம் நோட் பண்ணி வைங்க. நோட் பண்ணி வச்சு மறுநாள் காலையில் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணலாம். இந்த நேரம் நான் அந்த கேள்வியை கேட்கணும் எனக்கு தோணுச்சு மேடம், ஏன்னா அந்த நேரம் உதிக்குது. இப்போ நிறைய பேர் தூக்கம் வராமல் முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம திங்க் பண்ணி, அதாவது நல்லா இருக்கவங்க டக்குன்னு தூங்கிடுவாங்க, பிரச்சனை இருக்கவங்களாம் தூக்கமே வராது. அப்போ தூங்கி இருக்கிறப்ப படுத்துருக்கப்ப யோசனை பண்ணுவாங்க, நம்ம இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, இந்த மாதிரிலாம் மனக்குழப்பம் நிறையா இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த நேரம் உங்களுக்கு கேள்வி ஒதுக்குது, அந்த நேரம் நீங்கள் money யை பாருங்கள், அந்த நேரம் நோட் பண்ணி வச்சுட்டு நம்மளுக்கு மறுநாள் காலையில் கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த நேரத்துக்கு உண்டான பிரச்சனை எதுவோ அதை போட்டு உங்களுக்கு நான் பதில் சொல்ல முடியும். அதே போல் உங்களுக்கு தேவைப்படுறவங்க என்னை நீங்கள் அழைக்கலாம். இதுவரை எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த திரு ஜோதிட ஆய்வகம் ஐயா அவர்களுக்கும் இங்கே வந்திருக்க அனைவருக்கும் எனது நன்றிகள்.
இதுவரை பிரசன்னத்தை பற்றி மிக சிறப்பாக உரையாற்றிய ஈஸ்வரிராஜ் அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி. அவருக்கு உமாதேவி அம்மா அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
10:54க்கு ஒரு கேள்வி உங்ககிட்ட. 10:54க்கு ஒரு கேள்வி.
நான் பார்த்து சொல்றேங்க.